Hi all, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ 2026 NEW YEAR celebration நாங்கள் எங்கே போய் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து NEW YEAR celebration பண்ண மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நம்ம இப்போ போயிட்டுருக்கிறது வந்து அபுதாபிக்கு. அபுதாபியில் உள்ள லிவா ஃபெஸ்டிவலில் தான் இந்த வருஷம் NEW YEAR பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கோயின்லேருந்து அஜ்மான், அஜ்மான் டு அபுதாபி, அபுதாபிலேருந்து Liwa festival, இப்படி தான் கிளம்புறோம் நாங்கள். அஜ்மானில் என் ஃப்ரெண்டு விசிட்டிங்கில் வந்திருக்காங்க. சரி அவங்களையும் கூப்பிட்டு போய் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அஜ்மானுக்கு நாங்கள் பிக்கப் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். ஃப்ரெண்டையும் பிக்கப் பண்ணியாச்சு. அன்றைக்கி நாங்கள் வீட்லேயும் கிளம்பும் போது லஞ்சு சாப்பிட்டு தான் கிளம்பியிருந்தோம். ராஷித் சாப்பிடல லஞ்சு, அதனால் அவனுக்குள்ள சாப்பாடை மட்டும் டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துக்கிட்டேன். காரில் போகும்போது சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளும் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. லஞ்சு முடிச்சுட்டு உடனே 2 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம் நாங்கள். துபாய் சைட்லாம் பயங்கர டிராஃபிக்காக இருந்துச்சு. சரி வண்டி கொஞ்சம் மூவ் ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தோம். வண்டி கொஞ்சம் கூட மூவ் ஆகவே இல்லை. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா ஏதோ பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அது கிளியர் ஆகிறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு எங்களுக்கு. துபாயிலேயே ஒரு 2 மணி நேரம் டைமே வேஸ்ட் ஆகிடுச்சு. இவ்வளோ நேரம் அபுதாபியே போய் ரீச் ஆகியிருந்திருக்கலாம் அந்த 2 மணி நேரத்துக்கு. ஸோ அபுதாபி ஒரு வழியாக கொஞ்சம் நெருங்கியாச்சு. பெட்ரோல் பம்பில் வந்து பெட்ரோல் ஃபுல் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் பம்பில் நிப்பாட்டினாங்க. நாங்களும் வாஷ்ரூம்லாம் போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்தோம். அபுதாபியில் உள்ள சிஸ்டர் வீட்டுக்கும் போயிட்டு தான் கிளம்புறதா பிளானு. சிஸ்டர் வீட்லேருந்து அங்கேருந்து ஒரு 2-3 ஃபேமிலி வராங்க. எல்லோரும் போயிட்டு ஜாயிண்ட் ஆகி எல்லாம் ஒன்றா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் போய் ரீச் ஆகிறதுக்கே கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி. ஏன்னா 2 மணி நேரம் துபாயிலே வேஸ்ட் ஆகிடுச்சி. அவங்களும் எல்லாம் கிளம்பி ரெடியாக இருந்தாங்க. அதோட அவங்களும் போயிட்டு கூப்பிட்டுக்கிட்டு பிக்கப் பண்ணிக்கிட்டு அதை நாங்கள் அபுதாபி கிளம்பியாச்சு. Liwa festival city கிளம்பியாச்சு. எல்லோரும் சேர்ந்து மொத்தம் 6 ஃபேமிலியாக போயிருந்தோம். 3 காரு, 3 கார்லேயுமே ஒரு ஒரு கார்லேயுமே 2 2 ஃபேமிலியாக சேர்ந்து சேர்ந்து போயிருந்தோம் நாங்கள். போகிற வழி எல்லாமே லிவான்னு சொல்லிட்டு நிறையா லைட்லாம் செட்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே நல்ல வைபாக இருந்துச்சு. அபுதாபிலேருந்து லிவா ஃபெஸ்டிவலுக்கு லொக்கேஷன் போட்டால் அதுவே 2.5 மணி நேரம் காமிக்குது. இந்த வருஷம் NEW YEAR ஐ லிவா ஃபெஸ்டிவலில் தான் செலிப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருமே முடிவு பண்ணியாச்சு. தூரமாவது கம்மியாவது கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பியாச்சு. ஹஸ்பண்ட் தான் கொஞ்சம் லாங்காக ட்ரைவ் பண்ணிட்டு வந்தாங்க. டிரைவிங் பண்ணிட்டு வந்ததுனால அவங்க தான் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாங்க. இருந்தாலும் ராஷிதுக்காக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்தது.
எங்கே பார்த்தாலுமே லிவா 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 இதுதான் போர்டு எங்கே பார்த்தாலுமே பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் இல்லாமல் நியூ இயருக்காக 2026ன்னு சொல்லிட்டு அதுவும் லைட் செட்டிங் பண்ணி போர்டெலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே நம்ம NEW YEAR celebration பண்ண போகிறது இந்த வருஷம் செம ஜாலியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். ஒரு வழியாக வந்து லிவா வந்து ரீச்சும் ஆயாச்சு. நாங்கள் வரப்பயே 11 o'clock ஆயிடுச்சு டைமு. நாங்கள் வரும்போதே ஃபயர் ஒர்க்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. என்னடா அது டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டைமை பார்த்தா அப்போ 11 o'clock தான் ஆகிட்டு இருந்துச்சு. 11 மணிலேருந்தே எல்லாருமே அங்கங்கேயும் வெடியெல்லாம் வெடிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அங்கே வந்து டென்ட்லாம் நிறையா போட்டு தங்குற மாதிரி ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருக்குது. அதனால் அங்கே தங்கியிருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஃபயர் ஒர்க்லாம் எடுத்துகிட்டு வந்து செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே செம சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ தூரம் லாங்காக நம்ம வந்ததுக்கு நல்ல ஒர்த்துன்னு தான் சொல்லிட்டு சொல்லலாம். அதை பார்க்கும் போதே செம சூப்பராக இருந்துச்சு. அங்கங்கேயும் ஃபயர் ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
4, 3, 2, 1. Happy New Year!
நாங்கள் வந்து கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கும் நியூ இயருக்கு கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு டைமிங்கு. ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் ஆனோடனே ஃபயர் ஒர்க்கையும் பார்க்க ஆரம்பித்தாச்சு. எல்லாருக்கும் ஹாப்பி NEW YEAR. போன வருஷத்தில் நம்ம நினச்சி சில இது நிறைவேறி இருக்கும், சில இது நிறைவேறாமல் இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் இந்த வருஷம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு துவா செய்வோம். இந்த ஃபயர் ஒர்க் ஷோவை பார்க்குறதுக்கும் வேறு லெவலில் இருந்துச்சு. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. அந்த மாதிரி தான் நாங்களும் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஃபயர் ஒர்க் ஷோவும் பார்த்து முடிச்சு டென்ட்டு போடுறதுக்கு நல்ல இடமா தேடி கண்டுபிடிச்சி டென்ட்டு போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி. கீழே இறங்குனாலே பயங்கர குளிர். இந்த மாதிரி குளிர் இருக்கும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. சரியான குளிர், அங்கே நிற்கவே முடியல. சரி உடனே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா எல்லாருக்கும் பசியும் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு டென்ட்டு போட்டு முடிச்சிட்டாங்க. ஏன்னா பசங்க குழந்தைங்கெல்லாம் இருந்துச்சுங்க, அவங்களுக்கு எல்லாருமே குளிராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டென்ட்டு போட்டால் பசங்கள்லாம் அது உள்ளார உக்காந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டென்ட்டு போட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு டீயை போடுங்கப்பா, டீயை குடித்தாது ஓரளவுக்கு குளிராச்சும் கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு டீயும் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நாங்கள். டீ போட்டு குடித்த பிறகு கொஞ்சம் குளிரும் கொஞ்சம் கம்மியான மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்தது சார்கோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் இங்கேருந்து கிளம்பும் போது எல்லாமே பிளான் பண்ணிட்டு தான் கிளம்பணும். 6 ஃபேமிலி வந்திருக்கறனால 6 ஃபேமிலியும் ஒரு ஒருத்தவங்க ஒன்று ஒன்று செஞ்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் கிளம்பியிருந்தோம் நாங்கள். அபுதாபியில் உள்ள சிஸ்டர் வந்து நான் ஃபிஷ் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷை கொடுத்தாச்சு. அவங்க வந்து வீட்டில் வந்து மசாலாலாம் பெரட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எனக்கு வந்து சிக்கன் கொடுத்துருந்தாங்க. நானும் சிக்கனும் இங்கேயும் வீட்லேயே ப்ரிப்பேர்லாம் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். அபுதாபியில் வந்த இன்னொரு ஃபேமிலியும் அவங்க வந்து சிக்கன் டிக்கா எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களும் அதை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
என் ஃப்ரெண்டு வந்து பீஃபில் சால்னா பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எல்லாமே மிக்ஸ் பண்ணி கலந்து எல்லாம் சார்கோல்லாம் பண்ணி எல்லாமே சாப்பிட்டோம் நாங்கள். எல்லா சாப்பாடையும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். சாப்பிட்டதே செம சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதோட டென்ட் உள்ளார வந்தாச்சு. ஏன்னா வெளியில் நிற்கவே முடியல, அந்த அளவுக்கு குளிர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த கார் ஷோலாம் பார்த்துட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் தான் படுத்தோம். குளூரில் தூக்கமும் வரல. காலைல எந்திரிச்சி சூரியன் உதயமாகறத பார்க்கலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளார தூங்கிட்டோம் போல இருக்குது. காலையில் எந்திரிச்சி வியூவை பார்க்கும்போது செம சூப்பராக இருந்துச்சு. இந்த வியூவ்லேயே நம்ம நைட்டு ஃபுல்லாக தங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு அந்த வியூலாம் செம சூப்பராக இருந்துச்சு. அங்கங்கேயும் டென்ட்டெல்லாம் போட்டு எல்லாருமே தங்கியும் இருந்தாங்க. நைட்டு பார்த்ததை விட இப்போ பகலில் பார்க்குறதுக்கு செம சூப்பராக இருந்துச்சு இந்த டெசர்ட்லாம் பார்க்குறதுக்கு.
இந்த டெசர்ட் வியூவை பார்த்துட்டு நம்ம எப்படி சும்மா இருக்க முடியும்? அதனால் நாங்களும் குழந்தையாவே மாறிட்டு நாங்களும் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அன்றைக்கி டே செம்ம சூப்பராக காலையிலேயே செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. ராசித்தும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. எல்லாரு கூடயும் சேர்ந்துக்கிட்டு ப்ளே பண்ணிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு அன்னைக்கு டே செம்ம சூப்பராக இருந்துச்சு. அந்த டேவை வந்து எங்களால் மறக்கவே முடியாது. நம்ம தனியாக போனோன்னா நம்ம வந்து இருக்கிறதே வேறு. ஒரு 4-5 ஃபேமிலியோடு சேர்ந்து போகும்போது அந்த லெவலே வேறு தான் நமக்கு. எல்லாம் ஒருத்தவங்க பேசினாலும் ஒருத்தவங்க கிண்டல் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி காரும் அங்கே இங்கேயும் நிறையா ஷோலாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. எல்லாமே டெசர்ட்டில் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. வெயில் வந்தும் குளிர் தாங்கவே முடியல. இன்னமும் குளிர் போகவும் இல்லை, குளிர் ஜாஸ்தியாக தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. சரி ஒரு டீயை போடுங்கப்பா, டீயை குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே டீயை போட ஆரம்பிச்சாச்சு. அடுத்தது டீ குடிச்சா தான் நமக்கு வேலையே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீயை குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம டீயை குடித்த பிறகு தான் கொஞ்சம் குளிரும் கம்மியான மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் குளிர் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே டென்ட் உள்ளாரே போய் உட்காந்துக்கிட்டோம், அந்த குளிர் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலையில் உள்ள வெயிலுக்கும் இந்த குளிருக்கும் செம சூப்பராக தான் இருந்துச்சு. இருந்தாலும் எங்களுக்கு தான் குளிர் கொஞ்சம் தாங்க முடியல. திரும்பியும் போய் டென்ட் உள்ளார போய் உட்காந்துக்கிட்டோம் நாங்கள். ராஷித் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் செமையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நம்ம கொஞ்சம் இயர்லேயே எழுந்திரிச்சிருந்தா கூட சூரியன் உதயமாகறதெல்லாம் பார்த்துருந்துருக்கலாம். இந்த வியூவில் சூரியன் உதயமாகறதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு வைபாக இருந்திருக்கும் நமக்கு. அதை நம்மளும் மிஸ் பண்ணிட்டோம். அதை நம்ம எந்திரிச்ச பிறகு தான் ஆஹா மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தோம். எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. தூங்குறதுக்காக வந்தீங்க, வாங்க இங்கே உள்ள ரைடெலாம் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம். அப்புறம் நாங்களும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு.
ராஷிதுக்கு சொல்லவே வேணாம், காரணம் அவ்வளோ இஷ்டம் அவனுக்கு. அவனுக்காகவே இங்கே வந்தது. ஹஸ்பண்டும் அங்கே ஓட்டிகிட்டு இருக்கிறவங்கள்ட்ட கேட்டுட்டு ராஷிதையும் அக்காவோட பையனையுமே ரெண்டு பேருமே அனுப்பி விட்டுட்டாங்க. ராஷிதுக்கு ஒரே குஷி தான், தாங்க முடியல. அவனுக்கு கார்னாலே ரொம்ப பயங்கர இஷ்டம். அதுவும் இதை பார்த்துட்டு இருந்தவனை போய் அதில் ஏற்றி விட்டு அவனை போடான்னு சொல்லிட்டு சொன்னோன்னா அவனுங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குஷி ஆகிட்டாங்க ரெண்டு பேருமே. பசங்களை கூப்பிட்டு போன காரு முக்கால்வாசி தூரம் தான் போச்சு. முக்கால்வாசி தூரம் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் ஆகிடுச்சு. என்னடா இது இறக்கி விட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். திரும்பவும் மேலே ஏற்றிட்டாங்க. கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசை தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பசங்களுக்கு ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் மேலே ஏற்றிட்டாங்க. ஆனால் பசங்க வந்து நினச்சி பார்க்கவே இல்லை நம்ம வந்து ரெண்டு தடவை இந்த மாதிரி காரில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது தடவை போகும்போதும் முக்கால்வாசி தூரம் தான் போச்சு. அவங்களுக்கு அதே ஒரே ஒரு வருத்தம் மட்டும்தான், ஃபுல்லாக நம்ம போய் ரீச் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பசங்களோட ஆசை நிறைவேறிடுச்சு. அதில் போயிட்டு வந்த அனுபவம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம் நாங்கள். ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் பயமும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் யார் என்ஜாய் பண்ணாங்களோ இல்லையோ பசங்க எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டாங்க. சரி நாங்களும் ஒரு ரவுண்டு போகலான்னு சொல்லிட்டு தான் நின்றுட்டு இருந்தோம். பட் எங்களால் போகவும் முடியல. சரி இருக்க இருக்க அங்கே நிற்க நிற்க வெயிலும் ஜாஸ்தி ஆகிடுச்சி. சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம், டென்ட்டுக்கு வந்துட்டோம் பேக் பண்ணிட்டு கிளம்புறதுக்காக. இந்த லிவா ஃபெஸ்டிவலை பார்க்குறதுக்கு சவுதி, கத்தார் இங்கே உள்ளவங்களாம் வந்து பார்க்குறதுக்கு வராங்க. ஸோ துபாயில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்குறதுக்கு வராங்க. ஆனால் என்ன கொஞ்சம் லாங் ட்ரைவ் பண்ணிட்டு வரணும். ட்ரைவ் பண்ணிட்டு வந்தாலும் நமக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லா ஒர்த்தான இடம் தான் சொல்லிட்டு சொல்லுவேன் நாங்கள். நீங்கள் துபாயில் யாராவது இருந்தீங்கன்னா இன்ஷால்லா அடுத்த வருஷம் போயிட்டு இதை பார்த்துட்டு மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. எங்களுக்கும் இந்த லிவா ஃபெஸ்டிவலை விட்டு வரத்துக்கு மனசே இல்லாமல் தான் எல்லாருமே கிளம்பியாச்சு. அங்கேருந்து எல்லாருக்கும் வர வழியிலே பயங்கர பசி. வரதே ஏதாவது ஹோட்டலில் பார்த்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியாச்சு. வர வழியிலேயே ஒரு மந்தி ஷாப்பும் இருந்துச்சு. சரி சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மந்தி ஷாப்பில் தான் நிப்பாட்டியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு சூப்பு கொடுத்தாங்க. சூப்பும் நல்லா இருந்துச்சு. அதோட ஆளுக்கு ஒரு ஒரு மந்தி சாப்பாடும் ஆர்டர் பண்ணிட்டோம். நாங்கள் என்ட்ரன்ஸ் உள்ளார போகும்போதே எல்லாருமே தால் ரொட்டி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வாசமும் செம சூப்பராக இருந்துச்சு. சரி நாங்களும் ஒன்று ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாலும் ரொட்டியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். மந்தி, தால், ரொட்டி எல்லாமே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம். பசியில் இருந்ததுனால எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதோட வந்த ஃபேமிலி எல்லாருக்குமே ஒரு பாய் பாய் சொல்லிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வருஷம் நியூ இயரை செம ஜாலியாக செம சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. இதே போல் எல்லா நாளுமே இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.